ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வீட்டிற்கு வரும்படியான அழைப்புகள். நூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி. அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 22வது வசனம். குளோரியா மோயனி என்பவர் போட்ஸ்வானா என்ற பட்டணத்திற்கு அருகாமையிலுள்ள காபோன் என்ற இடத்தில் வசித்து வந்தார். எல்லா அரசு அலுவலகங்களிலும் அமைப்புகளிலும் ஒவ்வொரு செப்டம்பர் மாதம் முழுவதும் காலை 7:30 முதல் 8:30 வரை வியாதியஸ்தருக்காக விசேஷ ஜெபம் ஏறெடுக்க வேண்டும் என்று அந்த நாட்டு அரசாங்கமே ஆச்சரியப்படும்படியான ஆணை ஒன்று பிறப்பித்தது. எனவே இந்த தருணங்களை பயன்படுத்தி குளோரியா செப்டம்பர் மாதத்தில் தன்னால் முடிந்த அளவிற்கு அரசு அலுவலகங்களுக்கு சென்று ஜெப கூட்டங்களை நடத்திவிட்டு நலவாழ்வு புஸ்தகங்களை அறிமுகப்படுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். தனிநபர் வீடுகளிலும் சென்று அவர்களிடம் புஸ்தகம் விற்பதும் அவர்களுக்காக ஜெபிப்பதும் அவரது வழக்கமாகும். ஒரு நாள் ஒரு உறவினருடைய வீட்டில் ஜெபித்துவிட்டு வெளியே வரும் பொழுது செவிலியர் ஒருவரை சந்தித்தார். அவர் அந்த வீட்டு அருகில் இருந்த மருத்துவர் ஒருவர் மருத்துவ தாவரங்கள் குறித்த புஸ்தகம் ஒன்றை தேடிக்கொண்டிருப்பதாக இவரிடம் கூறினார். மறுநாள் ஜெபத்துடன் சென்று அந்த மருத்துவர் வீட்டை தட்டினார்கள். கதவை திறந்த பொழுது தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அவரது வரவேற்பறையில் காய்ந்த வேர்கள், காய்ந்த எலும்புகள், தோள்கள் இருந்தன. மருத்துவர் கழுத்து, கை, கால்களில் பாசி மணிகளையும் சில வினோதமான பொருட்களையும் அணிந்திருந்தார். அப்பொழுதுதான் அவர் ஒரு சூனிய மருத்துவர் என்று தெரிய வந்தது. ஒரு சூனியக்காரரை சந்திக்க உதவி செய்த தேவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன்னை பாதுகாத்து சமயத்திற்கு தகுந்த வார்த்தைகளை பேச உதவி செய்யும்படி மனதிற்குள் ஜெபித்து கொண்டார். அவரிடம் வேதாகமமும் சில ஆரோக்கிய புஸ்தகங்களும் கைவசம் இருந்தன. சூனிய மருத்துவரிடம் மருத்துவ தாவரங்கள் புஸ்தகத்தை இவர் அறிமுகப்படுத்தினார். உடனே அந்த மருத்துவர் அதை வாங்குவதற்கு சம்மதம் தெரிவித்தார். நோயாளிகளை குணப்படுத்த தான் சூனிய முறையை கையாள்வதாக அந்த மருத்துவர் கூறினார். நெடுநேரம் இருவரும் பேசிக்கொண்ட பின்னர் அவரை தீர்க்க தரிசன தபால் பள்ளியில் சேரும்படி கேட்டார். அவர் அதில் சேர்ந்து 26 பாடங்களை படித்து முடித்துவிட்டார். புஸ்தக ஊழியர் என்ற முறையில் தனது கடமையை நிறைவேற்றிவிட்டார். எப்படியாயிலும் ஒரு நாள் கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் அவருக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையே. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.